நடிகர் பாலாவின் தம்பிகள், ரசிகர்கள், தொண்டர்கள் யாராக இருந்தாலுமே இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. தம்ப்நெயில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறதோ இல்லைனா பாதி வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னு தெரியாமல் கமெண்ட் பண்ணுறதோ இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும். ஏன்னா இந்த வீடியோ அப்படி தான் இருக்க போகுது. எஸ், அஃப்கோர்ஸ் Gandhi Kannadi Bala அறிமுக கதாநாயகனாக களமிறங்கக்கூடிய படம் தான் இந்த Gandhi Kannadi. இதுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக பாலாவை நம்ம கேபிஒய்லையும் மற்ற ரியாலிட்டி ஷோஸ்லையும் பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் ஒன்று ரெண்டு படங்களில் அவர் பண்ணக்கூடிய அந்த கெஸ்ட் ரோலில் இல்லைனா கேரக்டர் ஆர்டிஸ்டாக பார்த்துட்டோம். ஆனால் ஃபுல் ஃபிளெஜ்டாக ஒரு கதாநாயகனாக அறிமுகமாகறாரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கோட. அதாவது மக்களே அவரை ரியல் லைஃப் ஹீரோவாக அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவர் வந்து ஸ்க்ரீனுக்கு வராரு. ஏன்னா எல்லாருமே ஒரு பக்கம் ஸ்க்ரீனில் ஹீரோ ஆனதுக்கு அப்புறமா தான் ரியல் லைஃப்பில் ஹீரோவாக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் பாலா ரியல் லைஃப்பில் ஹீரோ ஆனதுக்கு அப்புறமா இங்கே வந்து சினிமாவில் ஹீரோவாக வந்திருக்காரு. அவர் ஹீரோ ஆனாரா இல்லையா, அவரோட இந்த அறிமுக படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஃபுல் லென்த்தாக அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ Malaimurasu Vibe presents, இது படம் எப்படி இருக்கு, நான் உங்கள் Vijay டாமினிக். டைரக்டர் ஷெரீப் கௌஸ் இயக்கத்தில் Balaji Sakthivel, K Archana, KPY Bala, Namitha Krishnamurthy இவங்க கூடவே பாலாவோட ஆத்மார்த்த குருவான அமுதவாணன் நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் Gandhi Kannadi. இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல பாலா ஹீரோவாக இருக்காரு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இது வந்து மதராசி கூட கிளாஷ் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஷார்ட்டாகவே பார்த்தோம். இந்த படத்தோட ட்ரைலரில் பார்த்தோம் இல்லையா, இந்த படம் வந்து முழுக்க முழுக்க பாலாவை பேஸ் பண்ண படமாக இருந்தாலும் இந்த படத்தோட கதையும் கதாநாயகனும் கதைக்கான ஹீரோயின் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி சக்திவேலும் கே அர்ச்சனாவும் தான். ஸோ Gandhi Kannadi இந்த படத்தில் காந்தி அப்படிங்கிற கேரக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாலாஜி சக்திவேல் நடிச்சிருக்காரு. அந்த காந்தியோட கண்ணம்மாவா பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அர்ச்சனா நடிச்சிருக்காங்க. ஸோ காந்திக்கும் கண்ணம்மாவுக்கும் இருக்கக்கூடிய காதல் கதை எங்கே போய் முடியுது, அவங்களோட ஆசை என்ன அப்படிங்கிறத அந்த படத்தோட முழு கதையாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த படத்தோட ஒன்லைன் என்ன சிம்பிளா அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் அப்படிங்கிற பேர்ல பாலா ஒரு பக்கம் ஈவெண்ட் ஆர்கனைசர், அதாவது சொந்தமாக ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் சாதாரண ஒரு செக்யூரிட்டி வேலை பார்க்கக்கூடிய காந்தியான நம்ம பாலாஜி சக்திவேல் அவர் ரொம்ப விரும்பக்கூடிய, இந்த உலகத்திலேயே அதிகமாக அவர் விரும்பக்கூடிய ஒரே நபர், ஒரே பொருள், ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி தான். ஸோ அவருக்கும் அவரோட மனைவிக்கும் காதல் திருமணம் அப்படிங்கிறதுனால அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நடக்கல, ஒரு கோயிலில் சிம்பிளாக நடந்திருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட 60ஆம் கல்யாணத்தையாவது ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு சொல்லி அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த 60ஆம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களோட எதிர்பார்ப்புகளை போயிட்டு பாலா கிட்ட சொன்னால், பாலா ஒரு ஈவெண்ட் மேனேஜர் இல்லையா, அதனால அவர் என்ன பண்ணுவார்னா அவர் ஒரு பில்லை போட்டு ஆக மொத்தம் 50 லட்சம் வருது, நீங்கள் 50 லட்சம் கொண்டு வாங்கன்னு இவங்க சொல்ல, அப்படி இப்படின்னு ஒரு 50 லட்சம் ரெடி பண்றாரு. ஆனால் அந்த 50 லட்சம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்குது. ஒரு பக்கம் கல்யாணம் நெருங்கிக்கிட்டே இருக்கு, அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இவங்க அந்த 60ஆ கல்யாணத்தை நடத்தி ஆகணும். அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிடுறேன், ஸ்பாய்லர் அலர்ட். அவங்க ஒரு 80 லட்ச ரூபா பணம் எடுத்துகிட்டு வராங்க. அந்த 80 லட்சம் பார்த்தீங்க அப்படின்னா பழைய 1000 500 ரூபாய் ரோட்டாக இருக்கும். அது வந்து நட்டு நடு ராத்திரியோட செல்லாதுன்னு அறிவிச்சிருவாங்க. ஸோ ஒரு பக்கம் இந்த பணத்தை எப்படியாவது மாற்றணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு இருக்கக்கூடிய பாலாஜி சக்திவேல், அதாவது காந்தியும் கண்ணம்மாவும், இந்த பணத்தை எப்படியாவது நம்ம கண்ட்ரோலில் மாற்றினா தான் நமக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேடிஸ்ட் ரோலில் நடிச்சிருக்கக்கூடிய பாலா தான். சேடிஸ்ட் ரோல் இந்த ரைட்டிங்கில் அப்படி தான் இருக்குது.
இவங்களுக்குலாம் அந்த ரூபா நோட்டை மாற்றினாங்களா இல்லையா, இந்த 60ஆம் கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, சாடிஸ்டாக இருக்கக்கூடிய பாலா, பணம் தான் முக்கியம் நினைக்கக்கூடிய பாலா ஒரு கட்டத்தில் திருந்தினாரா இல்லையா, இந்த 60ஆம் கல்யாணம் எப்படி நடந்தது, காந்தி கண்ணாடி அப்படிங்கிற டைட்டிலுக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத தான் இந்த படத்தோட ஒன்லைனாக இருக்குது.
நமக்கும் பிள்ளைங்க இருந்திருந்தா இந்த மாதிரி 60ஆம் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல.
முதல்ல இந்த படம் நகர்ற விதம் இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கோமே. இந்த படம் நகர்ற விதம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் கொஞ்சம் ஆரம்பத்திலே பார்த்தீங்க அப்படின்னா பாலாவோட அந்த இன்ட்ரோ ஷாட் அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு பாலா அறிமுகம் அப்படின்னு சொல்லி ஒரு கார்டு போடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆதரவற்ற ஒரு இல்லத்தில் போயிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறது எந்த அளவு தேவை, அறம்ன்றது எந்த அளவு தேவை அப்படிங்கிற மாதிரி அவருக்கே ஏத்தான, அதாவது பாலானாலே என்ன, அனைவருக்கும் உதவுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஒரு ஃப்ரேமோடைய பாலாவுக்கு ஒரு சீன் ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காரை விட்டு இறங்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாலா ஓகே, அதாவது இவ்வளோ நாளாக நம்ம கேபிஒயில் நம்ம முடிய அதிகமாக வளர்த்துட்டு இல்லைனா வந்து ஒரு சின்ன பஞ்சோக்கு அடிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பாலாவை பார்த்தோம். ஆனால் இங்கே ஒரு ஹீரோவாக அதுக்கான ஃபிட்டாக அதுக்கான மிடுக்கோட இருக்காரப்பா, பார்க்குறதுக்கு சூப்பராக அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவருக்கு காதலியாக நடித்திருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வந்து அந்த படத்தில் படம் முழுவதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலா கூட ட்ராவல் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் பாலாவோட அந்த சேடிஸ்டான அந்த மனம் மாறுறதுக்கு நமிதா பேசக்கூடிய அந்த டைலாக்ன்றது இந்த படங்களில் நிறைய விஷயங்கள் நமக்கு அப்படி இப்படின்னு ஒட்டாமல் இருந்தாலுமே அங்கே நமிதா பேசின டைலாக்குங்கிறது மிக முக்கியமான ஒரு டைலாக். அதுதான் பாலாவோட வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். அந்த முக்கியமான மாற்றம் தான் கிளைமேக்ஸில் நம்ம எல்லாருமே அழுக வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்களாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப அமுதவாணன் அவரும் ஒரு பக்கம் பாலசக்திவேலுக்கு ஃப்ரெண்டாக இருப்பார். ஆனால் இங்கே மிக முக்கியமாக பேச வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி சக்திவேலையும் அர்ச்சனா வாய்ந்தாங்க. இந்த படம் பாலாவோட படம் கிடையாது, இது பாலாஜி சக்திவேலோட படம். இதை தான் நான் வந்து இன்ட்ரோலே சொல்லியிருந்தேன், பாலாவோட ரசிகர்களோ தம்பிகளோ தொண்டர்களோ இருந்தால் கோவப்படாதீங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா இது பாலா அறிமுகமாகிற படம், ஆனால் இது பாலாவோட படமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இது பாலாஜி சக்திவேலோட படம். படம் ஆரம்பிச்சதுலேருந்து படத்தோட எண்டு வரைக்கும் தலைவன் அப்படியே மிரட்டி இருக்காருங்க. இப்போ வந்து டிஎன்ஏவாக இருக்கட்டும், அண்மையில வந்து அவர் கடைசியாக வந்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ. அதுக்கு முன்னாடி வர்ற படங்கள் எல்லாத்துலேயுமே அவர் எப்படி மிரட்டுவாருங்கிறது தெரியும்ல. ஒரு பக்கம் ஓகே, இப்போ நம்ம பார்த்துருப்போம் குட் நைட்டில் ஒரு தாத்தாவை எப்படி இருப்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏல ஒரு போலீஸ்காரர் எப்படி மிரட்டினார். இங்கே ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணபலம் வாய்ந்த ஒரு நபர் எதுவுமே வேணான்னு தன்னோட மனைவியை காதலிக்கிறார். எதுக்காக தன்னோட மனைவியை காதலிக்கிறேன்? ட்ரைலரில் சொல்லக்கூடிய அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், மனைவிக்கு முன்னாடி எப்பவுமே குழந்தையா இருக்கக்கூடிய பாலாஜி சக்திவேல் அவருக்குள்ள பல தைரியம் இருக்குது, பல அசட்டு எப்படி சொல்றது வீராப்புகள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் உடைச்சிட்டு கண்ணம்மா கிட்ட எப்படி குழந்தையா மாறுறாருங்கிற அந்த நடிப்பு தான்
ஓ, என்னையா சும்மா கனமா கனமா சாவர வயசுல என்ன அளவு அசிங்கமா.
பாலாஜி சக்திவேல் இங்கே காந்தியா மாறி இருக்காரு. படம் ஆரம்பத்தில் காந்தி எல்லாம் தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவர் தான் எங்கேயும் மிஸ் ஆகிட்டாரோ, ஒருவேளை ஆதரவற்ற ஒரு இல்லத்துலேருந்து போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியே நிறைய லூப்ஸுக்குள்ளே நம்ம போயிட்டு இருப்போம். ஆனால் அதை வந்து கிளைமேக்ஸ்லாம் நமக்கு ஒரு பக்கமாக சாட்டிஸ்ஃபைடாக கொடுத்துருவாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் இந்த காந்தி ரோலில் பாலாஜி சக்திவேல் ப்ளே பண்ண விதம் இருக்குல்ல, அப்படியே நம்மளை கேரக்டர் அப்படியே எடுத்துகிட்டு போவார். ஒரு சில இடங்கள்லாம் நமக்கே என்னடா அது யூஸ்வல் சினிமாத்தனம் இருக்கே நினச்சிட்டு பாலா மேலேயோ இல்லை மற்ற ஒரு டேரக்டர் மேலேயோ ரைட்டர் மேலேயோ நம்ம கோவப்படுறப்போ அதெல்லாம் பாலாஜி சக்திவேல் மறக்கும்படியாக நடிக்கிறதும் அந்த கண்ணம்மாவுக்கும் காந்திக்குமான காம்போ இருக்கிறதும் மிக ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டாக இருக்குது இந்த படத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த படத்தோட பின்னணி இசை பெரிய அளவில் நம்மளை வந்து இரைச்சலுக்கு உள்ளாக்கி நம்மளை அப்படி இப்படின்னு வந்து அந்த மாதிரிலாம் இல்லாமல் அப்படியே விவேக் மேர்வின் வந்து ரொம்ப சாஃப்டாக அந்த ஒரு இதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுவும் கண்ணம்மாவுக்கும் காந்திக்குமான ஒரு பாடலோ இல்லைன்னா அவங்களுக்கான அந்த சீக்வன்ஸில் ஒரு பிஜிஎம்லாம் போட்டிருக்காங்க. விவேக் மேர்வினாலே நமக்கு தெரியல, உரசாத அதை எதுக்கு உன்னை பார்த்து நினைக்க வைக்கிறேன், இது மாதிரியான பாடல்கள்லாம் போட்டு 90s கிட்ட ஒரு ஜோனில் வந்து அடைச்சி வச்சவங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாத என்ன மாதிரியான காதலை கொடுக்கணும், அந்த மாதிரியான ஒரு காதலையும் அந்த மாதிரியான ஒரு மியூசிக் கொடுத்து விவேக் மேர்வின் வந்து அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட டிஓபியுமே ரொம்ப நல்லா நேர்த்தியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. சரி, இதெல்லாம் தாண்டி பாலாவோட நடிப்பு, இதை வந்து நெகட்டிவ்ல பேசுகிறதா பாசிட்டிவ்ல பேசுகிறதா அப்படி யோசிச்சுட்டு இருக்கப்போ முதல்ல பாசிட்டிவ்ல பேசுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலாவுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறது ஒரு ப்ரெஷர் ஹேண்ட்லிங்கான ஒரு கேரக்டர். அதே நேரம் இந்த படம் பாலாஜி சக்திவேலோட படம். இது வந்து பாலா அறிமுகமான பாலாஜி சக்திவேல் தான் இந்த படத்துக்கு ஹீரோ. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த படத்துக்கு ஹீரோ பாலா கிடையாது, இந்த படத்தோட ஹீரோ பாலாஜி சக்திவேல். ஸோ அதனால இவருக்கு வந்து மிகப்பெரிய ப்ரெஷர் இருந்தாலுமே அதை வந்து டேக்கிள் பண்ணக்கூடிய இடத்துல அவர் இல்லை. அதனால அவருக்கு மிகப்பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸோ இல்லைனா வந்து மிகப்பெரிய எமோஷனல் கேரி பண்ணக்கூடிய இடங்கள்ல அவர் எப்படி பண்ணார் அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் குறைவாக தான் பண்ணியிருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவங்க பயங்கரமான பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அமுதவாணன் அவர் கொடுத்த ரோலில் எப்பயும் போல் பண்ணிட்டு போயிருந்தார். அர்ச்சனாவும் பாலசக்திவேலும் மிரட்டி எடுத்துட்டாங்களா. ஸோ இதுக்கப்புறமா இந்த படத்துக்கு என்ன, அதாவது நான் ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்துருந்தேன், எக்ஸப்டேஷன்ஸ் ஹர்ட் மோர் அப்படின்னு சொல்லி. நான் போயிட்டு என்னடா அப்படின்னு கேட்டால் டக்குன்னு போடுறான் காந்தி கண்ணாடி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி தான் எனக்கு இருந்தது, எக்ஸப்டேஷன்ஸ் ஹர்ட்ஸ் மோர் அப்படிங்கிற மாதிரி. இது முழுக்க முழுக்க பாலாவோட படமாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்து போனவங்க எல்லாருக்குமே ஏமாற்றமாக தான் இருக்கும். இது பாலாவோட படம்னு யாரும் எதிர்பார்த்து போகாதீங்க, இது பாலாவோட படமாக தான் இருக்கணும்னு யாரும் எதிர்பார்த்து போகாதீங்க. சரி, ஓகே, இது வந்து பாலாவோட படமா பாலாஜி சக்திவேலோட படமா அதெல்லாம் விட்டுட்டு யாருக்காக இருந்தாலும் கேரக்டரில் ஒரு ரைட் ஒன்று இருந்திருக்கும். ஏன்னா அந்த இடத்துல ஷெரீஃப் கவுஸ் வந்து இப்போ பாலாவா அவர் செகண்ட் இயர் வந்தாலும் அவருக்குன்னு ஒரு சீன் வந்து ரைட் பண்ணிப்பாங்க, அதில் நடிக்கணும்ல, அந்த நடிப்பு தான் இங்கே பிரச்சனை. ஒரு பக்கம் பாலாஜி சக்திவேல் நடிப்பில் மிரட்டிட்டு இருக்காரு. அப்போ இந்த இடத்துல பாலா என்ன பண்ணணும்னா அவரோட நடிப்பிலே மிரட்டி ஈக்குவல் டஃப் கொடுக்கணும். ஆனால் பாலா நிறைய இடங்களையும் நடிக்காமல் இருக்கார். எனக்கு சந்தேகமே அதுதான். ஏன்னா பாலா எப்படிப்பட்ட பெர்ஃபார்மருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கேபிஒயில் ஒரு தனி மனுஷனை ஸ்கிரிப்டே இல்லாமல் அட்டி பொழந்துக்கு இருப்பார் மனுஷன். அது வந்து இப்போ கேபிஒயாக இருக்கட்டும், ஸ்டேஜ் ஷோவாக இருக்கட்டும், அவார்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் தெரிக்க விடக்கூடிய ஒரு மனுஷன் எதுக்கு படத்தில் நடிக்கலைன்னு எனக்கு இப்போ வரையுமே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. பெரிய அளவில் ஒரு நடிப்பே இல்லை, நிற்கிறாரு, குனிகிறாரு. ஓகே, ஒரு சில சீன் ஜஸ்டிஸ் கொடுத்துருக்காங்க அவருக்கு. ஆரம்ப காலத்துலேருந்தே சண்டே அப்படின்னாலே பயம், இல்லைன்னா சண்டேனாலே பிடிக்காம ஒதுங்கி போகிற ஒரு கேரக்டர், அதெல்லாம் ஓகே. அதை தாண்டி எமோஷனல்ஸில் அழுகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஏன் இன்னும் கொஞ்சம் எழுதி இன்னும் கொஞ்சம் வாங்கலை, ஓகே இல்லைனா பாலா நீங்கள் நடித்தது ஓகே அப்படின்னு சொல்லி டேரக்டர் அப்படியே okay okay take okay super good அப்படின்னு முடிச்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பாலாவை நடிக்கவே வைக்கலைங்க. மேட்ரு அதான், பாலாவை நடிக்க வைக்கலை, அவர் நடிக்கவில்லை, அவரை நடிக்க வைக்கலை. இதுதான் முக்கியமான விஷயம். அவசரப்பட்டு கமெண்ட்ல என்னை போட்டு கொதறாமல் முழுசா நீங்கள்லாம் போய் படத்தை பார்த்துட்டு வந்து என்னை கொதறுங்க, அதனால் வந்து எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் பாலா நடிக்கலை அந்த படத்தில். அதுக்கப்புறமா அந்த படத்தில் இந்த short okay short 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 அதான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சீனுக்குள்ளே போகணும்னு சொல்லி ஷார்ட் ஷார்ட்டாக எடுத்து இன்டர்வல் வரையும் நம்மளை கனெக்டே ஆக விடாத ஒரு விதம் இருக்குல்ல.
பணம் ரெடி பண்ணணும், பணம் கொண்டாந்து கொடுக்கணும், அதுக்கப்புறம் அந்த பணம் வந்து டிமானிட்டைசேஷன் சொல்லிட்டு அந்த படம் செல்லாதுன்னு சொல்லணும். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் வரையும் ஒரு லென்த்து எதுக்கு எடுத்துகிட்டு போகணும்? ஷார்ட் ஷார்ட் ஷார்ட்டாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிற ஒரு விதம்லாம் என்னமோ இம்மெச்சூரான ஒரு ஃபிலிம் மேக்கிங்கை பார்த்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து. அதுக்கப்புறமா ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் தாங்க. காந்திக்கும் கண்ணம்மாவுக்கான ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன், அதை வச்சு நீங்கள் ஒரு கதை எடுத்திருந்தீங்க அப்படின்னா எங்கேயோ போயிருப்பீங்க. ஆனால் அதை கொண்டாந்து ஒரு பக்கம் வச்சுட்டு இதை கொண்டாந்து ஒரு பக்கம் வச்சுட்டு என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. அப்படியாப்பட்ட ஒரு மேக்கிங்காகவும் பாலாவை ஒரு ஃபேன்ஸாக ஒரு தொண்டராக ஒரு தம்பியாக இல்லாமல் பாலாவை பிடிச்சாரோ இல்லை பாலா எப்படி நடிக்கிறாருன்னு ஒரு சினிமாக்காரனை பார்க்க போனோம் அப்படின்னா அந்த படம் வந்து அவருக்கு ஏமாற்றம் தான். ஆனால் அந்த படத்தில் நான் முதல்ல இருந்தே சொல்கிறேன், பாலாஜி சக்திவேலும் அர்ச்சனா தான் அந்த படத்தில் பயங்கரமான ப்ளஸ்ன்னு சொன்னேன் இல்லையா. அவங்களோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் ஒன்று இருக்குங்க, அது பயங்கரமான போர்ஷன். ஏன் பயங்கரமான போர்ஷன் அப்படின்னா, இப்படியா நமக்கு ஒரு சில இடங்களில் டவுட் வந்து கோவம் வந்து அப்படியே ஒரு ஃபீலிங்கில் உட்காந்துருக்கும் போது கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் நடக்கும். அந்த விஷயத்தினால நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா அந்த கிளைமேக்ஸில் நடக்கிற விஷயத்தால் என்னென்ன இம்பேக்ட் எல்லாம் இங்கே கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு கெட்டப்பில் வந்து நம்ம பாலாஜி சக்தியில் பார்க்குறப்பெல்லாம் அப்படியே அழுது கதறும், அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் நடக்கும். அந்த சீக்வன்ஸ் நடந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்களோட ஃப்ளாஷ்பேக்கில் இருக்கக்கூடிய பாலாஜி சக்தியில் வந்து அந்த புல்லட்டில் அப்படியே வருவார். காந்தி வந்து புல்லட்டில் வருவார். அப்படி ஒரு விஷயமா இருக்கு. ஏன் இப்படி ஒரு கிளைமேக்ஸ் வச்சுட்டு இப்படி ஒரு சீனை வச்சுட்டு நரேஷனை வச்சுட்டாங்க, இப்படி வச்சிங்க. ஒருவேளை இது பாலாவை நீங்கள் வந்து பாலாவுக்கான அறிமுக படம்னு நீங்கள் இதை சொல்லாமல் இது பாலா சக்தியோட படம், இந்த படத்தில் நான் பாலாவை அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லியிருக்கலாம்ல, அதை ஏன் பண்ணலை அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியலை. ஓவரால் Gandhi Kannadi பாலாஜி சக்திவேலோட படம். இன்னும் நான் அடிச்சு சொன்னேன், இது பாலாஜி சக்திவேலோட படம், பாலாவோட படம் கிடையாது. பாலாவோட அறிமுக படம். பாலா பெருமளவில் நடிக்காத ஒரு படம். அவரை நான் அடுத்து இன்டர்வியூ எடுக்கிற ஒரு ஆப்ஷன் கிடைச்சா கூட நான் அவர்கிட்ட வந்து கேட்டேன், ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கூட நான் கேட்பேன், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், ஏன் அந்த படம் நடிக்கல, இல்லை உங்களுக்கு வந்து ஸ்கேலே அவ்வளோதானன்றதை நான் கேட்டுருவேன். ஸோ யார் யாரெல்லாம் காந்தி கண்ணாடி போய் பார்த்துட்டு ரியலாகவே எனக்கு தனிப்பட்ட விதத்தில் வந்து அவரை திட்டணும், அவர் மேலே வன்மத்தை கக்கணும், பாலா வளர்ந்த எனக்கு பிடிக்கும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. நானும் அவர் ஆல்ரெடி இன்டர்வியூ பண்ணியிருக்கேன், நேற்று கூட அவரை பார்த்தேன். இப்போ கண்டிப்பாக அடுத்த ஈவெண்ட்டில் நான் அவரை பார்ப்பேன். இந்த காந்தி கண்ணாடி சக்ஸஸ் மீட் வச்சா பார்ப்பேன். எங்களுக்குள்ள ரெகுலர் டச் இருக்கும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நமக்கு ஒரு கேள்வியும் சந்தேகம் இருக்கலாம். ஏன்னா பாலா வந்து எந்த ஒரு பேக்கப்பும் இல்லாமல், எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் நெப்பாட்டிசம் இல்லாமல் வந்து ஒரு பர்சன் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்படி கிராப் பண்ணணும்னு இருக்குல்ல, அந்த ஒரு கிராப் பண்ண ஒரு விஷயத்தை அவர் ஏன் வந்து விட்டார் அப்படிங்கிறதா எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. உங்களுக்கு பாலாவோட படம், அதாவது பாலாஜி சக்தியோட படம் இல்லாமல் பாலா படம் உங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் கொடுத்ததா? உண்மையாகவே பாலா வந்து நடிக்காமல் இருக்கிறது நீங்களும் உணர்ந்தீங்களா? ஏன்னா ஸ்க்ரீனை திறந்தாலே டிவியில் பட்டாசா வெடிக்கிற பாலா இந்த படத்தில் கொஞ்சம் அடங்குன பாம்பாக தான் இருந்தார் அப்படிங்கிற நீங்களும் உணர்ந்தீங்களா? பாலாவை ரசிச்சிங்களா? பாலாஜி சக்திவேலை ரசிச்சிங்களா? இந்த படம் பாலாவோட படமா, பாலாஜி சக்திவேலோட படமா? காந்தி கண்ணாடி உங்களுக்குள்ள எப்படியாப்பட்ட இம்பாக்டை கொடுத்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.